அனைவருக்கும் வணக்கம். வாழ்க புரட்சி அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், நல்லவரின் பின்னாலே நாடு வரும் தன்னாலே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த தாராத கொள்கை மந்திரத்துக்கு ஏற்பக்கூடிய ஒரு இதய தெய்வம் புரட்சி கலைஞர் பொன்மன செம்மல் கேப்டன் ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய இருபத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டும் விருதுநகர் மேற்கு மாவட்டம் ராஜபாளையம் விருதுநகர் மேற்கு மாவட்டம் ராஜபாளையம் நகரம் நகரம் ஆவரம்பட்டி கிளை பகுதியில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது வருடந்தோறும் வருடந்தோறும் ஏழை எளியவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானமும், மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புக் வழங்குதல், அடுத்து கணவர் இழந்தவர்களுக்கு விதவைகளுக்கு அரிசி வே வேஷ்டி சேலைகள்லாம் நாங்கள் வருடந்தோறும் கொடுத்து வருகிறோம். இது மக்களுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் இந்த அன்னதானம் என்பது யாருக்கு எப்படி எப்படி கொடுக்கிறது, அன்னதானம் எதற்காக போடுகிறார்கள், புரட்சி கலைஞர் அவர்கள் அன்னதானம் எதற்காக செய்கிறார் என்பது பலருக்கு தெரியாது. ஏனால் எத்தனையோ உதவிகள் செய்தாலும் கூட அது போதாது என்பார்கள். ஆனால் அன்னம் மட்டும்தான் எனக்கு போதும் என்ற சொல்லுக்கு அந்த அன்னதானம் அன்னதானத்தை புரட்சி கலைஞர் அவர்கள் வழங்கி வழங்கி வருகிறார். எதற்காக வழங்கி வருகிறார்? தலைவர் அவர்கள் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அந்த ஸ்கூலில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இயற்கையிலே ஒரு பள்ளி மாணவன், தலைவர் அவர்களுடைய சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவன் திடீரென்று ஸ்கூலுக்கு வரவில்லை. ஏன் ஸ்கூலுக்கு வரவில்லை என்று தலைவர் அவர்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களிடத்திலே போய் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது வந்து அந்த நண்பர்கள் வந்து சில பேர் அவர்களுடைய தாய் தகப்பனுக்கு வந்து படிக்க வசதி இயலவில்லை, படிக்க வசதி இல்லை என்று சொல்லி அவர்கள் வந்து படிப்பை பாதியிலே நிறுத்தி விடுகிறார்களாம் அப்படின்னு சொன்ன உடனே தலைவர் அவர்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. என்னடா அளவு, அப்படி என்ன வசதி இல்லை, நான் நான் இருக்கும் பொழுது எப்படி படிப்பை பாதியில் நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி தலைவர் அவர்கள் உடனடியாக அந்த மாணவனை அழைத்து வந்து கூட இருந்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது முடிந்த அளவிற்கு தலைவர்கள் பண உதவி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அந்த அந்த இளைஞர்களை மாணவரை படிக்க வைக்கிறார். படிக்க வைத்த பிறகு அந்த பண உதவியும் பத்தாமல் போகிறது. உடனே தலைவர் அவர்கள் செய்கிறார், என்ன செய்கிறார்? தலைவர் தன்னுடைய தந்தை அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஆசையாக போட்டுவிட்ட அந்த செயினை ஆசையாக போட்டுவிட்டு அந்த செயினை அடகு வைத்து அந்த செயினை வித்து அந்த பள்ளி மாணவனை படிக்க வைப்பதற்கு உதவி பண்ணுகிறார். அப்ப உதவி செய்யும் பொழுது அப்ப தன்னுடைய ஆசையை அவர்கள் தந்தை அவர்கள் போடுகிறார். அப்ப தந்தை அவர்கள் அந்த செயினை காண உடனே தந்தை எப்படி மகனிடம் விசாரிப்பார் இல்லையா? அப்படி போது தலைவர் இடத்துல வந்து தந்தை அவர்கள் கேட்கிறார், என்னப்பா நானும் உன் கழுத்துல இருந்து பாக்குறேன், நான் போட்ட செயினை காணுமப்பா, செயினை எங்கப்பா கட்டி வச்சா? அப்ப உடனே தலைவர் அவர்கள் உரிய பாணியில, அப்பா அங்க வச்சுட்டேன்ப்பா, இப்ப இங்கனுக்குள்ள இருக்குப்பா, நான் குளிக்க மில்லுங்க கழட்டி வச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு தலைவர் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அது கடந்த ஒரு வார காலமாக ஒரு ஒரு வாரமாக அது போய்கொண்டிருந்த பொழுது திருப்பி தந்தை அவர்கள் வந்துகிட்டு, என்னப்பா நான் போ போட்டு விட்ட செயினை காணுங்க, நீ அங்க வச்சுட்ட இங்க வச்சுட்டேங்க, எனக்கு ஒன்றும் புரியலப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காரு. அப்போ உடனே தலைவர்களை அப்பா இப்ப அப்பா அப்படின்னு சொன்ன உடனே உடனே தலைவர் அவர்களை தந்தை அவர்கள் திட்டி, அடித்து விடுகிறார். தன்னுடைய தந்தை அவர்கள் ஒரு மகன் என்று செயினை காணாத போட்டுட்டா தந்தையை தந்தை வந்து மகனை எப்படி அடிப்பார்களோ அப்படி தலைவர்கள் அடித்த உடனே தலைவர் அன்றைக்கு உணர்ந்தார். ஆகா, நம்மளுடைய தந்தை போட்ட செயின் அல்லவா நம்ம விட்டு விட்டோம், ஒரு படிப்புக்காகத்தானே விட்டோம். ஆனால் இன்றுமே இனிமேல் இந்த நிமிடம் வரை நம்மளுடைய உதவி செய்ய வேண்டும் என்றால் தன்னுடைய உழைப்பில் உயர்ந்து தன்னுடைய வருமானத்தில் வரக்கூடிய சம்பாதித்து வச்ச பணத்தை வச்சுதான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே தவிர பிறர் பணத்தில் உதவி செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை தலைவர் அவர்கள் முதலில் தன்னுடைய மனதில் வளைத்தார். அது மனதில் தோன்றிய பொழுதும் அந்த இயற்கையிலே தலைவர் அவர்கள் படித்து அந்த மாணவருக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ செய்து கொண்டு வந்திருக்கிறார். பிறகு த தந்தை அவர்கள் திட்டிவிட்டார் என்பதை உடனே திற தலைவர் அவர்கள் திரைத்துறையை தேடி சென்னை செல்கிறார். சென்னை சென்ற உடனே அங்கே தலைவர் அவர்கள் திரு பல ஆபீஸ்களில் ஏறி இறங்குகிறார். எனக்கு நடிக்க சான்ஸ் கொடுங்க, எனக்கு நடிக்க சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப தலைவர் இடத்தில் யாரும் தலைவரை நடிக்க கூப்பிடவில்லை. இருந்தாலும் தலைவர்களை விடாம அந்த ஆல்பத்தை எடுத்துக்கொண்டு நான் அப்படி நடிக்கிறேன் இப்படி நடிக்கிறேன்னு சொல்லி தலைவர் காட்டுக் கொண்டிருக்கிறார். தலைவர் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார். பின்னையும் தலைவர் அவர்கள் ஒரு படத்தில் அறிமுகப்படுத்திவிட்டு தலைவர் அவர்களை தலைவர் அவர்கள் சாப்பிடக்கூடிய பசி, கடுமையான பசி. அப்ப தலைவர் அவர்கள் போய் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு சாப்பாட்டில் கையை வைக்கிறார். அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த தயாரிப்பாளரும் இயக்குனர் அவர்களும் என்ன சாப்பிட்டீங்களா, வாங்க, நீங்க சாப்பிட கூட பரவாயில்ல, ஹீரோயின் வந்துட்டாங்க, நீங்க ஏஞ்சி வாங்க அப்படின்னு சொல்லி தலைவர் அவர்களை கொடுத்து கூப்பிட்ட உடனே தலைவர் அவர்களுக்கு என்னடா நான் பசி சாப்பிடக்கூட இல்லை, சாப்பிட சாப்பாட்டில் கை வைத்த உடனே கூப்பிடுகிறார்களே, அப்ப நம்ம எப்படி எப்படி என்ன வேண்டும்? அப்பொழுதுதான் உணர்ந்தார், ஆஹா, ஒரு மனுஷனுக்கு உழைப்புல கூட சாப்பாடு கூட நேரம் இல்லை என்றால் அப்ப அந்த அளவுக்கு வறுமை வந்து அன்றைக்கு தலைவர் அவர்கள் தோன்றுகிறது. இனிமேல் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவர் எப்படி கஷ்டப்படுகிறாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தமிழ்நாட்டில் யாரும் பசி என்று வருபவர்களுக்கு வருவது இருக்கக்கூடாது என்று சொல்லி வருகின்றவர்களுக்கெல்லாம் அன்னதானத்தை இரண்டாம் வள்ளலாராக வள்ளலாக பிறந்து, வள்ளலார் எப்படி இருபத்தி நான்கு மணி நேரம் அவருடைய இடத்திலே அன்னதானம் அந்த அடுப்பு எரிந்து கொண்டிருந்ததோ அதே போல தன்னுடைய புரட்சி கலைஞர் பொன்மனச்செம்மல் இதய தெய்வம் கேப்டன் ஐயா அவர்களுடைய ஆபீஸில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த அன்னதானம் அடுப்பில் எரிந்து கொண்டே இருக்கிறோம். எங்கிருந்தெல்லாம் வருவார்கள், எங்கெல்லாம் வருவார்கள், வேற எங்கேயும் போக வேண்டாம்டா, நேரா கேப்டன் இடத்துக்கு போனா சாப்பிடலாம்டா, கேப்டன் இடத்துக்கு போனா வயிறார சாப்பிடலாம்டா, அங்க போக முடியா, நம்ம அதுக்கு பிறகு வேலையை தேடிக்கொள்ளலாம்டா அப்படி இல்லைண்டா என்னை மனதில் வளைத்துக் கொண்டு கேப்டன் இடத்தை நோக்கி நோக்கி செல்லக்கூடிய மனிதர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரியவில்லை. ஆனால் தலைவர் அவர்கள் இந்த அளவிற்கு உயர்ந்து இந்த அளவிற்கு சாதனை செய்து இந்த அளவிற்கு உதவி செய்ததெல்லாம் தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு கடவுளாக பாவிக்கிறார். கடவுளாக எப்படி பாவிக்கிறார்? தலைவர் அவர்கள் மறைந்து விட்டார். மறைந்து விட்டு தலைவர் அவர்கள் இறுதி ஊர்வலத்தில் ஊர்வலமாக போய் கொண்டிருக்கிறது. அப்பொழுது பாருங்கள், தலைவர் எப்படி தெய்வமாக பாவிக்கிறார், தலைவர் அவர்கள் எப்படி கடவுளாக பாவிக்கிறார், தலைவர் அவர்கள் தெய்வமாக எப்படி தோன்றுகிறார் என்பது எண்ணிய பொழுது கருடன் வட்டமிட்டு கொண்டு வருகிறார். கருடன் வட்டமிட்டு கொண்டு வரும் பொழுதுதான் அப்பொழுதுதான் கடவுள் இருக்கிறார் என்ற சொல்லை நம்ம நம்பணும். கடவுள் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார். கேப்டன் இடத்துல நாராயணன் போல் கட கருடன் கூடவே வந்து வந்திருக்கிறார். இன்றைக்கும் அவருக்கு கடவுளாக நம்மளை எல்லாம் துணை நின்று நம்மளுக்கெல்லாம் உதவி செய்து வந்து கொண்டிருக்கிறார். நம்மளுக்கு உற்சாகத்தையும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கிறார். இன்னும் அது மட்டுமல்ல
இப்போ வந்து எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்கன்னா சும்மா சாதாரணமாக கொடி ஏற்றிட்டு இனிப்பு கொடுத்துட்டு போயிடுவாங்க. கேப்டன் பிறந்தநாள் மாத்திரம் எதுக்குண்ணே இவ்வளோ? கேப்டன் பிறந்தநாள் எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் அன்னதானம் போடுற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற காரணம் என்னண்ணே?
சார், எங்கள் த எங்கள் தலைவர் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்து வந்த பாதை அது. அதாவது எவ்வளவுதான் ஒரு மனிதனுக்கு உதவி செய்தாலும் கூட போதாது என்ப எனக்கு இன்னும் வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அன்னம் வந்து ஒருவேளை சாப்பாடு போட்டுவிட்டால் அந்த மனிதனுக்கு போதும் என்ற சொல்லே அழகாக அழகாக அந்த சொல் தமிழ் சொல் அழகாக. அதற்காகத்தான் தலைவர் அவர்கள் எப்பொழுது எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் எனக்கு பிடித்த உதவி வந்து அன்னம், அந்த உணவை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்கள். என்னுடைய நிகழ்ச்சி என்றாலும் அன்னம் தான் தலை. அதுக்காகத்தான் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தலைவர் அவர்களுக்காக நாங்கள் வாழும் வரை, நாங்கள் தலைவர் அவர்களுக்காக வாழும் வரை அன்னதானம் போட்டுக்கொண்டே இருப்போம் இருப்போம் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறோம். எத்தனை எத்தனையோ இயக்கங்கள் புதிதாக கூட வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் புதிதாக வந்து கொண்ட இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏற்கனவே இருந்து ஆண்டு ஆண்டு விட்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற இயக்கத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அது வந்து வார்த்தைகள் போதாது. ஏன்னா அந்த அளவிற்கு அவர்கள் எல்லாம் கொள்ளையடித்து வைத்துதான் உதவி என்ற பெயரில் உதவி செய்து வந்து வருகிறார்களே தவிர அவர்கள் சொந்த பணத்தில் உதவி செய்வதில்லை. ஆனால் எங்கள் தலைவர் அப்படி இல்லை. தன்னுடைய சொந்த பணத்தில் உழைத்த உழைத்த பணத்தில் நீ பத்து ரூபாய் சம்பாத்தியம் பண்ணால் நீ வீட்டுக்கு எட்டு ரூபாய் செலவு எடுத்து போட்டு போ, இரண்டு ரூபாய் நீ செலவு செய்தால் போதும், உன்னால் முடிந்தவரை மக்களுக்கு செலவு செய் என்ற எங்கள் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் அது. அதற்காகத்தான் தலைவர் அவர்கள் கொள்கையோடு வைத்த பெயர் வந்து இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. அது போக அது மட்டும் இல்லாமல் வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்னால் எதற்காக சொன்னால் தமிழ் என்ற உயிர் மூச்சு அவருக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அந்த தமிழ், தமிழன், அந்த தாய்மொழி என்ற பெருமையை எங்களுக்கெல்லாம் சொல்லி அழகுபடுத்தி வளர்த்து வந்தவர் எங்களுடைய இதய தெய்வம் கேப்டன் ஐயா அவர்கள். இன்னைக்கு இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொருடைய தலைவர்களுடைய பிறந்தநாள் விழா என்று சொன்னால் அந்த இயக்கத்திலே இயக்கத்தினுடைய தலைவர்கள் வருவார்கள், மாவட்ட கழக செயலாளர் வருவார்கள், அமைச்சர் பெருமக்கள் வருவார்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வருவாங்க ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும். அப்படி வரும் பொழுது வந்து ஆட்களுக்கு ரூபாய்களை கூட்டி கொண்டு கொடுத்து கூட்டத்தை கூட்டுவார்கள். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. தலைவர் எப்படி சொந்த உழைப்புல உழைத்து கொடுத்தாரோ அதே போலதான் நாங்கள் சிந்திய வியர்வையில் நாங்கள் சிந்திய வியர்வையில் உழைத்து சம்பாதித்த பணத்தை தான் நாங்கள் தலைவர் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம், மக்களுக்கும் உதவி செய்து இருக்கிறோம். தலைவர் எவ்வளியோ அவ்வளிதான் தொண்டன். எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் தலைவருடைய வழியைத்தான் பின்பற்றுவாங்க தவிர கொள்ளையடித்து போன அரசியல்வாதிகளை எந்த காலத்துக்கும் பின்பற்ற மாட்டான். அவர்களெல்லாம் கொள்ளையடித்த கூட்டங்கள். ஆனால் நாங்கள் கொள்கைக்காக வாழ்கின்ற கூட்டம். கொள்ளையடித்த கூட்டம் ஒரு புறம், கொள்கைக்காக வாழ்கின்ற இயக்கம் எங்கள் இயக்கம். அதுபோல நான் இன்னொரு சில கருத்தையும் உங்களிடத்தில் நான் பதிய ஆசைப்படுகிறேன். ஏனென்று கேட்டால், தலைவர் அவர்கள் மறந்து விட்டார்கள். தலைவர்கள் மறந்து விட்டவுடனே நாங்களாம் துயரத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறோம், இதயத்தால் வருடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உயிர் இன்னுமே இருக்க போகிறதா என்று நாங்கள்லாம் உயிர் துடிப்போடு இல்லாமல் வரு வருந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு அன்னையாக, எங்களுக்கு தாயாக, எங்களுக்கு புரட்சி அம்மாவாக உருவெடுத்த எங்களுடைய பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அவர்கள், நான் இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் கவலைப்படாதீர்கள். எப்படி கேப்டன் உங்களை பார்த்து கொண்டாரோ அதே போல் நான் உங்களை எல்லாம் கட்டி காப்பேன். நான் இருக்கிறேன், நான் இருக்கும் வரை இந்த இயக்கத்தை அழிய விட மாட்டேன். நான் இருக்கும் வரை உங்களையும் நான் அனாதையாக விட மாட்டேன். நான் இருக்கும் வரை உங்களை வாழ வைப்பேன் என்று சொல்லி எங்களுக்கெல்லாம் அன்னையாக விளங்கி கொண்டிருப்பவர் எங்களுடைய புரட்சி அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உயிரோட்டு இன்னைக்கு இளைஞர்களுக்கு புது சக்தியாக, இளைஞர்களுக்கு எழுச்சியாக, எங்களுடைய கேப்டனுடைய குரலாக, எங்களுடைய கேப்டனின் மறு உருவமாக வந்து கொண்டிருப்பது எங்களுடைய இன்னொரு இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் விஜயபிரபாகரன் அவர்கள். எங்களுக்கு இருவரும் இருக்கும் வரை எங்களுக்கு இனிமேல் ஏது கவலை? இருவரும் இருக்கும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. அசைத்து பார்த்தவர்கள் வீழ்ந்து போவார்கள் என்பது இந்த ஒரு வரலாறாக நாங்கள் எடுத்து சொல்வோம் சொல்வோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.